ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to En Samayal Arayi. இன்றைக்கி நாம் வேஸ்ட்டான வேப்பங்குச்சி அதை வச்சு நாம் ஒரு கிராஃப்ட் செய்ய போகிறோம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். எங்கள் வீட்டில் வேப்ப மரம் இருக்குது, அதுலேருந்து நிறையா குச்சிங்கெல்லாம் கீழே விழுந்து கிடக்கும். சரி, இதை வச்சு நாம் ஒரு கிராஃப்ட் செய்யலான்னு எடுத்துகிட்டு வந்தேன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இப்போது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு குச்சியை எடுத்திருக்கேன். நமக்கு தேவையான அளவுக்கு இந்த மாதிரி கட்டர் வச்சு கட் பண்ணிக்கலாம். நம்ம கையால் உடைச்சா கொஞ்சம் கோணலாக வரும், அதனால தான் நான் இந்த மாதிரி கட்டர் வச்சு கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இது என்ன செய்ய போகிறோம்னா, ரெண்டு டே ரெண்டு சேரும் ஒரு டேபிளும் செய்ய போகிறோம். இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நாம் க்ளூ கன் போட்டு அழகாக வரிசையாக அடுக்கி ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி நாம் வரிசையாக அடுக்கி வச்சுட்டு அது மேலே நாம் இன்னொரு ஸ்டிக்கை வச்சு ஒட்டிக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் செய்கிறது உங்களுக்கு புரியும். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு கிராஃப்ட் ஐட்டம் தான். இது நம்ம ஸ்கூலுக்கு இந்த மாதிரி கூட நாம் இந்த கிராஃப்ட் செஞ்சு கொடுக்கலாம். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கணும்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் வேப்ப மரம் இருக்குது. ரொம்ப சூப்பராக காற்று வரும். வெயில் நேரமே எங்களுக்கு தெரியாது, ரொம்ப சூப்பராக காற்று வரும். இப்போ நான் க்ளூகன் வச்சு நான் ஒட்டிக்கிறேன். மற்ற கம்மெல்லாம் அவ்வளோவா ஒட்டாது, க்ளூகன்னா கொஞ்சம் உடனே ஒட்டிரும். இதே போல் நாம் ஒரு நாலு இது செஞ்சு எடுத்துக்குவோம். எந்த கம்முமே ஒட்டும் போது அதுக்குன்னு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். டைம் கொடுத்தா தான் அது கொஞ்சம் ஒட்டும். நாம் அவசரப்படாமல் பொறுமையாக ஒட்டுனா ஒட்டிரும். இந்த மாதிரி நாம் பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு ஒட்டுனா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் நாலு இது அடுக்கி வச்சு ஒரு இதில் வந்து நான் கால் ஸ்டிக் வச்சுட்டேன். இப்போ ரெண்டாவது முடிச்சிட்டேன். இப்போ மூணாவது வந்து இப்போ பாருங்கள், இதை நான் இப்படி எடுத்து வைக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது.
இப்போது ரெண்டாவது சேரும் நான் ரெடி பண்ணிட்டேன். இதில் வந்து நாம் சாயறதுக்கு முதுகு பக்கத்துக்கு முதுகு பக்கம் வேணும். நம்ம எங்கே போனாலும் நம்ம சாஞ்சி தான் உட்காருவோம். நான் சாஞ்சி தான் உட்கார்றது. அதனால் முதுகு பக்கத்துக்கு நான் அப்படியே வச்சு நான் ஒட்டிக்கிறேன். அதே போல் நான் குச்சி வச்சு ஒட்டிக்கிறேன். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கலாம். இந்த க்ளூகன் வந்து கொஞ்சம் சுடும், அதனால் பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செய்யுங்க. இப்போது ஒரு ஒரு பக்கம் நாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ நான் ஒரு இதை எடுத்து வச்சு இதை நான் அப்படியே ஃபிட் பண்ணுறேன். இப்போ நம்ம ஃபிட் பண்ணுறதுக்கும் அங்கே ஒரு குச்சி ஒன்று வச்சுக்கணும். வச்சாதான் அது ஸ்டிப்பாக நிற்கும். இது நீங்களே செஞ்சீங்களாங்கிறதே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இது வந்து நாம் வெளியூர் இந்த மாதிரி சுற்றுலா போகும்போது இந்த மாதிரி சேர்லாம் நம்ம பார்த்துருப்போம். அங்கெல்லாம் இருக்கும், கொடைக்கானல்லாம் இருக்கும், நான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி நாம் ஃபிட் பண்ணிக்கலாம். ஒரு சேரை நான் இப்படி பண்ணிட்டேன். இன்னொரு சேரு வந்து அது கொஞ்சம் சிம்பிளாக பண்ணேன், நிறையா ஸ்டிக் இல்லாமல் ஒரு ரெண்டு மூணு ஸ்டிக்கு மட்டும் ஒட்டி அந்த மாதிரி நான் பண்ணிக்கிட்டேன். இதில் நீங்கள் பெயிண்டும் அடிச்சுக்கலாம், பெயிண்ட் அடித்து வார்னிஷ் அடிச்சுக்கலாம். நான் சும்மா அப்படியே தான் விட்டுருக்கேன். இப்போது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு சேரை நாம் ரெடி பண்ணலாம். இப்போ இதை எடுத்து வச்சிடலாம், ரெஸ்ட்டில் விடலாம், காயட்டும். இப்போது இன்னொரு சேரை நாம் எடுத்துக்குவோம். க்ளூகன் ஒட்டும் போது கொஞ்சம் நூல் நூலாக வரும், அதை நாம் ரிமூவ் பண்ணிக்குவோம். இப்போது இது வந்து மூணு ஸ்டிக்கு வேணும். இப்போ மூணு ஸ்டிக்கு எடுத்து வச்சுட்டு இந்த சைடும் அந்த சைடு மேலே மூணு பக்கமும் ஒட்டிக்கலாம். இதை ஒட்டிட்டு நாம் கொஞ்சம் பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டா தான் அது வந்து கொஞ்சம் காயறதுக்கு ஸ்டிஃபாக இருக்கும். ஸோ இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்போ மேலே ஒரு ஸ்டிக்கு வேணும், அதையும் நாம் ஒட்டிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய கிராஃப்ட்டு.
எங்கள் வீட்டில் வேப்ப மரம் தானாக முளைச்சது தான், நானாக வைக்கல, தானாக வந்தவங்க தான். அவங்க இலைய கொட்டுவாங்க, திரும்பவும் முளைப்பாங்க. இந்த மாதிரி மரக்குச்சியில் நிறையா கிராஃப்ட் செய்யலாம். ஆனால் நான் இப்போதைக்கு இந்த சேரும் டேபிளும் செஞ்சுருக்கேன். இது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நடுவில் கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்டிக்காக ஒரு மூணு ஸ்டிக்கு வச்சு நான் ஒட்டிக்கிறேன். இது ரொம்ப சூப்பராக பார்க்கவே அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி சேர்லாம் சினிமாவிலையும் ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி பிளேஸ்லேயும் நான் பார்த்துருக்கேன். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் டேபிள் செய்யலாம். இப்போ டேபிளுக்கு கொஞ்சம் பெரிய பெரிய மொத்தமான ஸ்டிக்காக நான் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதை சைஸ் பண்ணிக்குவோம். சைஸ் பண்ணிவிட்டு நேராக வச்சு நாம் அந்த சேரெல்லாம் ஒட்டின மாதிரியே நாம் ஒட்டிக்கலாம். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நான் சரிசமமாக வச்சு நான் வெட்டி எடுத்துக்கிட்டேன், கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நாம் இதை வந்து ஒட்டிக்கலாம். இதுக்கும் நாலு கால் வேணும். நாலு கால் நாலு ஸ்டிக்கு வச்சுருக்கேன். இப்போ நாம் இதே போல் நாம் ஒட்டிக்கலாம். இப்போது நாம் ஒட்டியாச்சு. இப்போ நாம் காலுக்கு க்ளூ கன் வச்சு நாம் ஒட்டிக்கிறோம் நாலு ஸ்டிக்கை. இது பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து கிராஃப்ட்டுக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம க்ளூ கன் வச்சு ஒட்டிக்கலாம். வேறு கம்மெல்லாம் வந்து ஒட்ட மாட்டேன்ருச்சு. ஃபெவிகால், ஃபெவிஸ்டிக்கு இதெல்லாம் ஒட்டலை. க்ளூ கன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கிச்சு. இப்போது சூப்பரான டேபிள் ரெடி. இந்த இந்த கிராஃப்ட் வந்து மினியேச்சருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது சூப்பரான டேபிள் ரெடி, சேர் ரெடி. வாங்க டிஃபன் சாப்பிட்லாம், இல்லாட்டினா டீ குடிக்கலாம். இது துணி மேலே நான் வைக்கிறதால இந்த ஸ்ட இந்த சேர் வந்து கொஞ்சம் ஆடிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபிட்டாக நின்றுட்டாங்க. இப்போது சூப்பரான ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது. ஸ்டிக்கில் ரெண்டு சேர், நீங்கள் நாலு சேர் கூட செஞ்சுக்கலாம். நான் ரெண்டு சேர் தான் செஞ்சேன். இதிலே ஒரு சின்ன வீடு செய்யலான்னு ஒரு யோசனை, ஆனால் எனக்கு டயம் இல்லை, அதனால் நான் செய்யலை. இன்ஷால்லா அது இன்னொரு தடவை நான் செஞ்சு காமிக்கிறேன். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.